Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 இன்று முதல் வெற்றி நடை போடுகிறது.
முக்கிய செய்தி, கள்ளச்சாராயம் தயாரித்து விற்பனை செய்பவர்களுக்கு ஆயுள் தண்டனை வழங்கும் சட்ட திருத்த மசோதா, இதற்கு ஆளுநர் ஒப்புதல் அளித்துள்ளார். கள்ளச்சாராயம் தயாரித்து விற்பனை செய்பவர்களுக்கு ஆயுள் தண்டனை வழங்கும் சட்ட திருத்த மசோதாவிற்கு ஆளுநர் ஒப்புதல் வழங்கியுள்ளார். இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் உள்ளார். ஷெர்லி, இது குறித்தான முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கள்ளக்குறிச்சியில் விஷசாராயம் அருந்தி 60க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்த நிலையில் இது தொடர்பாக மதுவிலக்கு சட்டத்தில் தண்டனையை கடுமையாக்கும் வகையில் ஒரு சட்ட திருத்த மசோதா என்பது கொண்டு வரப்படும் என்று முதலமைச்சர் அறிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் சட்டப்பேரவையில் மானிய கோரிக்கை மீதான விவாதம் நடைபெற்ற போது தமிழ்நாட்டில் தற்போது இருக்கக்கூடிய 1937 தமிழ்நாடு மதுவிலக்கு சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வந்தனர். இந்த திருத்த மசோதாவில் நடைமுறையில் இருக்கும் அந்த சட்டத்தின்படி அளிக்கப்படும் சிறை தண்டனையை நீட்டிப்பது மற்றும் விதிக்கப்படும் அபராத தொகையை அதிகரிப்பது போன்ற திருத்தம் என்பது கொண்டு வரப்பட்டது. அதன் அடிப்படையில் கள்ளச்சாராயம், போதைப் பொருள் போன்றவற்றை தயாரிக்கவும் விற்கவும் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இதை மீறி இத்தகைய குற்றங்களில் ஈடுபட்டால் ஆயுள் தண்டனையும் ரூபாய் 10 லட்சம் வரையிலும் அபராதம் விதிக்கப்படும் என்று இந்த மசோதா என்பது கொண்டு வரப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் இத்தகைய செயல்பாடுகளுக்கு பயன்படுத்தப்படும் அசையும் சொத்துக்களையும் பறிமுதல் செய்தல் மற்றும் மது அருந்தி பயன்படுத்தப்படும் உரிமை இல்லாத இடங்களை மூடி சீல் வைத்தல் போன்ற நடவடிக்கைகளும் மேற்கொள்ள இந்த மசோதா என்பது வழிவகை செய்கிறது. இது மட்டுமில்லாமல் இத்தகைய குற்றங்களை செய்யக்கூடிய நபர் எதிர்காலத்தில் இது போன்ற குற்றங்களை செய்வதில் இருந்து தடுப்பதற்கு கணிசமான தொகை பிணை முறிவினை நிறைவேற்றுவதற்கும் நிர்வாகத்துறை நடுவருக்கு அதிகாரம் அளிக்க இந்த மசோதாவில் வழிவகை செய்யப்பட்டிருந்தது. இந்த மசோதா என்பது கடந்த 29ஆம் தேதி சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டு ஆளுநரின் ஒப்புதலுக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. தற்போது இந்த மசோதாவுக்கு ஆளுநர் RN Ravi ஒப்புதல் அளித்திருக்கிறார்.
கள்ளச்சாராயம் விற்பவர்களுக்கு ஆயுள் தண்டனை வழங்கும் சட்ட திருத்த மசோதாவிற்கு ஆளுநர் ஒப்புதல் அளித்துள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி.